ஸோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா I P L twenty twenty five R C B டீமோட ஃபுல் பிளேயர்ஸ் அவங்களுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் க்ரோஸ்க்கு ஜாஸ் ஹேசல்வுட். ஸோ ஜாஸ் ஹேசல்வுட்டை பொறுத்த வரைக்கும் அவருடைய கீ ரோல் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்துட்டு அந்த பேஸ் அட்டாக், ஓவர்சீஸ் பேஸ் அட்டாக்கை லீட் பண்ண போகிறாரு. கண்டிப்பாக ஆர்சிபியோட பிரைமரி மெம்பராக அவர் இருந்தே ஆகணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ அவருக்கு இன்ஜுரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வேறு போயிட்டுருக்குது. ஸோ அந்த இன்ஜுரி அப்படிங்கிற விஷயத்துல தான் கம்பேக் கொடுத்து வந்து ஓவர்சீஸ் பேஸ் அட்டாக்கை மெயினாக லீட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு பொறுப்பு கண்டிப்பாக ஜாஸ் ஹேசல்வுட் கிட்ட தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட்டு, அவர் வந்துட்டு ஆர்சிபி டீமோட primary opening batsman cum wicket keeper அப்படிங்கிற ரோலில் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அவர் வந்துட்டு விக்கெட் கீப்பிங் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஃபில் சால்ட்டை பொறுத்த வரைக்கும் பிரைமரி ஓப்பனிங் ஸ்பாட்ஸ் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துகிட்டு அவர் ரோல் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு தான் சொல்லப்படுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரஜத் படிட்டர். ஸோ ரஜத் படிட்டரை பொறுத்த வரைக்கும் ஸோ அவர் தான் நம்மளுடைய ஆர்சிபி டீமோட மிகப்பெரிய நங்கூரமாக இருந்து டீமை மிடில் ஆர்டரில் வந்து ரன் அடித்து சேவ் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து ரஜத் படிட்டர் தான் இருக்குது. ஸோ அவருக்கு பேக்கப்பாக உள்ளே வந்து தேவ்தத் படிக்கல் இருப்பார். ஸோ தேவ்தத் படிக்கல் கண்டிப்பாக பேக்கப் ரோலில் தான் இருக்க போகிறாரு. கிங் கோலி நம்ம சொல்லவே தேவையில்ல அவரோட ரோல் என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்சிபி டீமோட அந்த ஒரு பிரைமரி ஓப்பனிங் காம்பினேஷன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வரப்போகிறாரு. கம் கேப்டன் அப்படிங்கிற விஷயமும் ஸ்டில் இங்கே டிஸ்கஷனுக்குள்ளே போயிட்டு இருக்கிறதுனால ஸோ கண்டிப்பாக அதுவும் ஒரு விஷயமா வரும். நெக்ஸ்ட் லியாம் லிவிங்ஸ்டன், கிளென் மேக்ஸ்வெலோட ரோலை அப்படியே வந்து அண்டர்டேக் பண்ண போகிற பிளேயர் தான் லியாம் லிவிங்ஸ்டன். கிளென் மேக்ஸ்வெலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எசென்ஷியலாக வந்து நல்ல தரமான ஒரு ரோல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த ரோல் அப்படியே லியாம் லிவிங்ஸ்டனுக்கு வரப்போகுது. பேட்டிங் பவுலிங்னு எல்லாத்துலேயுமே கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. Next Jacob Bethell. So Jacob பெத்தாலை பொறுத்த வரைக்கும் பி டீமோட நல்ல ஒரு இம்பேக்ட், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோட்டர் மாதிரியான ரோல் அவருக்கு கொடுக்கப்படும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஓவர்சீஸ் சைடு அப்படின்னு வரும்போது ஸோ வில்ஜாக்ஸோட அந்த ஒரு மிகப்பெரிய ரோலை வந்து எடுத்துகிட்டு பண்ண போகிறது ஜேக்கப் பெத்தால் தான். எஃபிஷியண்ட்டான பிளேயர், நல்ல தரமான பிளேயரும் கூட. ஸோ நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பெத்தால் நிறைய விஷயங்களை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேட்டிங் பவுலிங்னு ரெண்டுலேயுமே இவரும் கான்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும். தலைவன் இப்போ ரீசெண்டாக ரொம்ப நல்ல ஃபார்ம்லேயே இருக்கிறாரு. அதனால் அதுவுமே நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராசிக் சலாம்தார். ஸோ நல்ல ஒரு இம்பாக்ட் பிளேயர். ஸோ அது மட்டும் இல்லாமல் டெத் பவுலிங் அப்படிங்கிற சுச்சுவேஷன்லேயும் எஃபெக்டிவாக ஓவர் போடக்கூடியவர். இம்பாக்ட் பிளேயராக ஆர்சிபிக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா டிம் டேவிட். ஸோ டிம் டேவிட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியோட ஓவர்சீஸ் ஃபினிஷர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள இருக்கிறாரு. பட் ஆனால் பிரைமரி லெவலில் ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா ஜேக்கப் பெத்தால், டிம் டேவிட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ரீசன்ட் ஃபார்மில் வந்துட்டு டிம் டேவிட்டை விட ஜேக்கப் பெத்தால் நல்ல ஃபார்மில் இருக்கிறதுனால அவர் ஸ்டார்ட் பண்ணுவார். இவர் பேக்கப் ஃபினிஷர் அப்படிங்கிற ரோலில் தான் இருக்கிற மாதிரி வரும். ஏன்னா அவரோட ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸில் பவுலிங்கும் ரீசெண்ட் இயர்ஸ் அவர் வந்து அந்தளவுக்கு போடுறதில்லை அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் ஷேடும் அவர்கிட்ட இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா. ஜிதேஷ் சர்மா தான் வந்துட்டு ஃபில் சால்ட் வந்துட்டு மேலே ஓப்பனிங் பண்ணும்போது ஜிதேஷ் சர்மா ஃபினிஷிங்கில் இருப்பார். ப்ளஸ் வந்துட்டு ஃபில் சால்ட் ஓப்பனிங் பண்ணுறாருன்னா விக்கெட் கீப்பிங் அப்படிங்கிற அந்த ஒரு ரோலுமே ஜிதேஷ் சர்மா அண்டர்டேக் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜிதேஷ் சர்மாவை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பர் கம் ஃபினிஷராக தான் லாஸ்ட் டைம் அவர் வந்து ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஸோ இந்த தடவை அதே ரோல் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இங்கே வந்து ரெண்டு பேர் டிம் டேவிட், ஜிதேஷ் சர்மா ரெண்டு பேர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு ஃபினிஷர்ஸ் தான். பட் ஆனால் ஜேக்கப் பெத்தால் உள்ளே இருக்கிறதுனால ஒரு விஷயம் இங்கே ஒரு எட்ஜாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பவுலிங் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னா பவுலிங்கில் புவி ஸோ டோட்டலி வந்துட்டு நல்ல ஒரு தரமான பிளேயர். ஸோ புவி வந்துட்டு பேஸ் அட்டாக் அப்படின்னா சுயாஷ் சர்மா ஸ்பின் அட்டாக்கு. ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறது சுயாஷ் சர்மாவை நம்பி இருக்கிற லெவலில் தான் நம்மளோட ஸ்குவாட் இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்துட்டு நம்ம ஹோல்ஸ் இது பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அந்த ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல சுயாஷ் சர்மாவை எடுத்திருக்கோம். சுயாஷ் சர்மா இப்போ டொமஸ்டிக் ப்ராக்டிஸ் செஷனில் நல்லாவே பண்ணார். ஈவன் குர்னல் பாண்டியாவுமே டொமஸ்டிக் ப்ராக்டிஸ் செஷனில் எஃபிஷியண்ட்டான பவுலிங் அப்படிங்கிறத வந்து போட்டார். பேட்டிங்கும் வந்து ஆடிருந்தார். குர்னல் பாண்டியாவோட மான்ஸ்டர் பேட்டிங் ப்ராக்டிஸ் செஷனில் என்ன லெவலில் இருந்ததுங்கிற அப்டேட் இப்போ நமக்கு வந்திருக்கு. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ டோட்டலி வந்துட்டு இந்தியன் பேஸ் அட்டாக் அப்படிங்கிறத புவி லீட் பண்ணும்போது ஸ்பின் அட்டாக்கை சுயாஷ் சர்மா லீட் பண்ண வேண்டிய அந்த டிசிஷன் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து நல்லா லீட் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு குர்னல் பாண்டியாவும் உள்ளே சேர்ந்து ஹெல்ப் பண்ணும்போது நல்ல ஒரு விஷயமாவே இருக்கும். இந்தியன் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்பின் அட்டாக்கில் ஸ்வப்னில் சிங்கும் இருக்கிறாரு. ஓவர்சீஸ் சைடில் யாஷ் தயாலும் இருக்கிறார். அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.